டே 1ல ரெண்டாவது ரவுண்டு மேட்ச், அதாவது ப்ரைஸ் என்ட்ரி மேட்ச். யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, Arun Brothers VS MCC Madapalli. So இந்த மேட்ச்சுக்கு அஞ்சு ஓவர் கொடுத்துருக்காங்க. அஞ்சு பவுலர் யூஸ் பண்ணோம். பேட்டிங்கில் அருண் பிரதர்ஸ், பவுலிங்கில் எம்சிசி. ஸ்ட்ரைக்கில் சந்தோஷ். முதல் ஓவரை போட தமிழ். அம்பையர் சிக்னல் நோ பால். அங்கே நல்ல ஃபீல்ட்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
கிரீஸ் நோ நினைக்கிறேன்.
No ball.
இந்த பால் ஃப்ரீ ஹிட்டாக மாறும். ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட், பெரிய ஷாட் அங்கே. ஆளே இல்லை, ஆறு.
பால் பாய்ஸ்.
நல்ல ஒரு கட் ஷாட் அங்கே பாயிண்ட்ல.
நான்கு.
பவுண்டரி. Step out.
சிறப்பா அடிச்சாரா? என்னவாக மாறும்?
திசையில்.
சிறப்பான ஒரு தடுப்பு.
சிங்கிள். அவுட் சைடு எட்ஜ், கையில் மாட்டலைங்க.
என்னவாக மாறும்?
ரன் எதுவும் இல்லை, டாட். அக்ராஸ், ஆறு.
ஆறு ரன்கள் அருண்.
பவுலர் கம்பேக், டாட்.
முதல்
ஒரு ஓவருக்கு 19 ரன் அடிச்சிருக்காங்க அருண் பிரதர்ஸ். ரெண்டாவது ஓவரை போட மதன். முதல் பந்து கிரேட் பால், நல்ல இடம், டாட்.
டாட் பால்.
நல்ல ஒரு பந்துங்க அங்கே. நைஸ் டேக்கன் அங்கே சூர்யா.
ஒரு
Good bowling for Madan. New batsman Rudran. No ball.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
பேக் திசையில் ஒரு பவுண்டரி. இந்த பால் ஃப்ரீ ஹிட்டாக மாறும். டாஸ் பால் அங்கே அக்ராஸ் கொடுத்தாரு, கையில் சிக்கியிருக்கு. நோ பால்ன்றதுனால விக்கெட் எல்லாம், ஒரு சிங்கிள்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து, ஆறு.
குத்தி போட்ட பால். ஆறு. ஐயோ, லெக்கில் பட்டிருக்கு அங்கே. Leg bye boundary.
Boundary. Of திசையில்.
ஆஃப் திசையில்.
அடிக்கப்பட்ட பந்து என்னவாக மாறும்? சிறப்பான ஒரு தடுப்பு.
சிங்கிள். ஓவர்.
தெற்கு.
36 ரன் அடிச்சிருக்காங்க அருண் பிரதர்ஸ். மூணாவது ஓவரை போட முருகன். முதல் பால் டாட்.
டாட் பால். சிறப்பாக ஆறு ரன்கள்.
தலையை மடக்கி ஒரு அடி. ஆறு.
ஆறு.
அக்ராஸ், ஆறு.
என்னவாக மாறும்? அம்பையரின் தீர்ப்பு.
Back to back six.
இதுவும்
சந்தோஷ் பேட்ல இருந்து.
சிறப்பாக
அகேன் ஆறுங்க, பெரிய ஷாட்.
என்னவாக மாறும்?
Hat-trick six from Santhosh.
அதே திசையில்.
என்னவாக மாறும்?
One bounce boundary.
Surya.
Bowler comeback dot.
அவரும் சலித்தவர் அளவிற்கு.
3 ஓவருக்கு 58 ரன் Arun Brothers. நாலாவது ஓவர் முதல் பந்து. வைடு பாலை கூட விடாமல் அடிச்சிருக்காரு. 6. கட் ஷாட் முயற்சி. நைஸ் ஃபீல்ட்.
சிறப்பான ஒரு தடுப்புப்பா.
சிங்கிள்.
சிறப்பா அடிச்சாரா?
போட்ட பால்.
6 ரன்கள், 6 ரன்கள்.
6. சந்தோஷ் பேட்ல
ஆட்டம்.
நல்ல ஒரு வைடு யார்க்கர் திசையில்.
நானும் சலித்தவர் அல்ல என்று யார்க்கர் முறையில் வீசப்பட்ட பந்து.
பேட்ஸ்மேன் மேல் பட்டிருக்கு. இரண்டு ஓட்டங்கள்.
இரு.
Across dot.
Dot ball.
Step out பண்ணது கரெக்டான இடம், கரெக்டான அடி. ஆளே இல்லை, பவுண்டரி. ஓவர்.
ஸ்மைலுக்கு.
4 ஓவருக்கு 77 ரன் அடிச்சிருக்காங்க Arun Brothers. கடைசி ஓவர் முதல் பந்து. டாஸ் பால், 6.
6 ரன்கள், 6 ரன்கள்.
சிக்ஸர் மழையாகவே இருக்கு.
என்னவாக மாறும்?
One bounce boundary.
நான்
டாப் எட்ஜ், கேட்சுக்கான வாய்ப்பு.
சிறப்படிச்சாரா? என்னவாக மாறும்?
Nice taken, wicket.
சலித்தவன் அல்ல.
New batsman Bhaskar. Straight திசையில்.
Bhaskar அவர்கள் முதல் பந்திலேயே 6. ஒரே பால் சொல்லு.
6. Good batting Bhaskar.
உடனே பால் வச்சு பாருப்பா.
நல்ல bowling, dot.
என்னவாக மாறும்? அம்பையரின் தீர்ப்பு.
Sacrifice wicket. First innings கடைசி பந்து. No ball.
No 6.
6.
அடுத்த பந்து ஃப்ரீ ஹிட் பா.
குத்தி போட்ட பால். 6ங்க. ஆறோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.
6.
So 106, 107 target for MCC. Second half start ஆயிடுச்சு. முதல் ஓவர் போட ருத்ரன், ஸ்ட்ரைக்கில் மதன். அக்ராஸ், சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் ராஜ். அக்ராஸ், 6.
சிறப்படிச்சார. முதல் பந்து 6. வெகு
சொல்லி அடிக்கிறார் batsman.
தொலைந்து ARPCC.
Toss ball.
சிறப்படிச்சாரா.
திசையில்.
என்னவாக மாறும் அங்க என்ன?
கையிலே போய் சிக்கிருக்கு, விக்கெட்.
விக்கெட்டா?
நியூ பேட்ஸ்மேன் ஜகா.
அவர் ஓனர் அவர்கள் சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து என்னவாக மாறும்?
ஆஃபீஸ்லேருந்து அப்படியே வந்திருப்பார் பாரு.
ஒன்றா, இரண்டா, மூன்றா?
சிங்கிள்.
Dot ball. நல்ல பாலுங்க. Dot ball over. ஒரு ஓவருக்கு 7 ரன் அடிச்சிருக்காங்க எம்சிசி. ரெண்டாவது ஓவரை போட விக்கி ஸ்ட்ரைக்கில் ஜகா. அரக்குழி வந்து
சிறப்பாக அடிச்சாரா? என்னவாக மாறும் தனசுலா?
ஒன் பவுன்ஸ் பவுண்டரி ஜகா பேட்ல இருந்து.
சிறப்பாக அடிச்சாரா?
ஆறு இந்த பால்.
இது என்னவாக மாறும்? ஆறு ரன்கள்.
Great shot. அறக்குழி வந்து ஆறு ஜகா. குத்தி போட்ட பால் ஒயிட்.
அகல மற்றும்
ஒன் பவுன்ஸ் வார்னிங் கொடுத்துருக்காங்க. ரீ பால் அக்ராஸ் டாட்.
பார்த்து ஆடுங்கப்பா.
பெரிய ஷாட்டுக்கான முயற்சி அங்கே.
விரட்டி செல்கிறார் அட்டு. என்னப்பா?
சிங்கிள். வைடு பால விரட்டி.
அடிக்கப்பட்ட பந்து. நான்கு.
பவுண்டரி.
ஏய், வராங்க.
Dot ball over. ரெண்டு ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு.
ஒரு விக்கெட்.
23 ரன் அடிச்சிருக்காங்க எம்சிசி. மூணாவது ஓவரை போட சந்தோஷ் ஸ்ட்ரைக்கில் ஜகா. டாட்.
இந்த பந்திற்கு
Wide. Bowled, clean bowled.
Wicket.
New batsman Surya.
சிறப்பாக அடிச்சாரா?
தலையை மடக்கி ஒரு அடி அங்க.
முதல் பந்து என்னவாக மாறும்?
நைஸ் டேக்கன் விக்கெட். வந்தார் சென்றார் சூர்யா. நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் எந்த பால் விக்கெட் இருந்தால் ஆர்டிக்.
அடா.
ஒயிட் பாலை விரட்டி.
ஃபர்ஸ்ட் பாலே தனசிலா.
அங்க ஆறுங்க.
ஆறு.
Great shot.
அந்த பந்தை மட்டும் எடுத்து போட்டு.
ஐந்தாவது பந்து.
என்னவாக மாறும்?
ஒயிட்.
நடுவர் தீர்ப்பு.
Dot ball.
Dot.
கேட்சுக்கான வாய்ப்பு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
ஸோ யார் வரல. Dot ball over. So மூணு ஓவர் சொல்ல 30 ரன் அடிச்சிருக்கேன் எம்சிசி.
நந்தா.
ஸோ உங்கள் நாலாவது ball first ball wicket.
Wicket.
Bowler Bhaskar.
என்னவாக மாறும்?
Dot ball.
மாறும்?
Defence.
என்னவாக மாறும்?
சிங்கிள்.
அட.
டாட்.
சுழல். டேய், இது என்னங்க அடி?
என்னையா பண்ணுறாரு?
என்னங்க அடி?
Dot ball.
சிறப்பான ஒரு அடி.
லெக் திசையில் டாட் பால் ஓவர். கடைசி ஓவரை போட சிலம்பு. முதல் பந்து.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து. என்னவாக
Single. Toss ball, dot ball.
டாஸ் பால் அங்கே.
அட்டு பாய்ஸ் பந்து வீச்சை தேர்வு செய்துள்ளது.
Catch miss, dot.
2 நிமிஷம் லேட் ஆச்சாலும் கூட.
டாட் பால்.
பந்து
வைடு பாலை விரட்டி.
என்னங்க அடி இது? ஆறா?
ஆறு.
ரன்கள் கொஞ்சம் அந்த பால் வந்திருக்குமா?
Dot ball, match win by Arun Brothers.